அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, போன வீடியோவில் வந்த ஒரு கமெண்ட்டு தாங்க. அந்த கமெண்ட்டில் அவங்க என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கேள்வி வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ப்ளவுஸ் தைக்க பழகிறவங்களுக்கு, தைச்சிட்ருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் சரி இது ஒரு வீடியோவாக போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வீடியோவாக போடுறேங்க. அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, நான் வந்து இது இங்கே 2.75 எடுங்க, இங்கே வந்து 2.5 எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க என்னங்கிறாங்கன்னா, இங்கே கழுத்து அகலமாக வேண்டான்னு சொன்னால் நம்ம இங்கே 2.5 எடுக்கலாமா, அப்படி இல்லை இங்கே வந்து அதிகம் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. இங்கே 2.5க்கு பதிலாக நம்ம 3 வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, நீங்கள் இந்த சைடு அதிகம் பண்ணிக்கோங்க, அதாவது இந்த கழுத்து பக்கம் நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. 2.75 எடுக்கிறத நீங்கள் 2.5 எடுத்துக்கோங்க. இங்கே வந்து 2.5 எடுக்கிறீங்க இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் இந்த சைடே கொண்டு வந்துடுங்க. இந்த ஷோல்ட்ரு பக்கம் நீங்கள் அதிகம் பண்ணவே வேண்டாம், சரிங்களா? நீங்கள் இதை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. கழுத்து பக்கம் உள்ளே கொண்டு வந்துடுங்க, ஷோல்ட்ரு பக்கம் நீங்கள் வெளியில் கொண்டு போகாதீங்க. ஏன்னா ஷோல்ட்ரு பக்கம் கொண்டு போனீங்கன்னா அப்படியே கை தொங்கிட்டு இந்த தையல் வந்து கரெக்டாக இந்த எலும்புக்கு மேலே தான் இருக்கணும். இது அப்படியே கீழே போயிடுச்சுன்னு வைங்க, ப்ளவுஸ் அப்படியே தொங்கிட்டு வந்துடும் உங்களுக்கு வந்து. அப்புறம் ப்ளவுஸ் போட்ட மாதிரியே இருக்காது. அதனால் நீங்கள் கழுத்து வேணால் கொஞ்சம் க்ளோஸாக வரும், அதை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க, சரிங்களா? இங்கே வேணால் நீங்கள் 2.5 கொண்டு வந்துக்கோங்க. 2.5 கொண்டு வந்து அதே 2.25 வரும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ இங்கே 2.25 எடுத்தீங்கன்னா, நீங்கள் இந்த கழுத்து இங்கே வரைவீங்க இல்லைங்களா, கிட்ட வரைஞ்சி இங்கேருந்து ஒரு அரை இன்ச் மட்டும் எடுத்துக்கோங்க. அரை இன்ச் எடுத்து அப்படியே இந்த மாதிரி கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே இப்படி கொஞ்சம் பாருங்க, இப்படி போட்டிங்கன்னு வைங்க, இப்படி வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே இங்கே கழுத்து பிடிச்ச மாதிரி வந்துடும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் க்ளோஸாக எடுக்கிறீங்க, இன்னும் நீங்கள் க்ளோஸாக வரைஞ்சிங்கன்னா கழுத்து வந்து ரொம்ப அப்போ ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காகவே இருக்காது, உங்களுக்கு சாரீக்கும் ப்ளவுஸுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ராடாக கொண்டு வந்து கழுத்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடு எப்பவும் போல் அதே மாதிரியே இருக்கட்டும், இங்கே எந்த சேஞ்சும் பண்ண வேண்டாம். நீங்கள் கழுத்துக்கிட்ட மட்டும் உள்ளே கொண்டு வந்துடுங்க, சரிங்களா? இப்போ கமெண்ட் கேட்ட சிஸ்டருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்துங்க, இன்னொரு சிஸ்டர் வந்து சுடிதார் சொல்லி கொடுங்க மேடம் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக சொல்லி கொடுப்பேங்க. நான் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் சொல்லி கொடுக்குறேன். நான் ஒரு படிப்பறிவு இல்லாதவங்களும் கூட ஒரு சுடிதார் பார்த்தா எப்படி தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தைக்கலாம், அந்த மாதிரி தான் சொல்லி கொடுப்பேன். உடம்பும் அளவு எடுத்து சொல்லி கொடுக்குறேன். இன்னொன்றில் வந்து நம்ம தைச்ச சுடிதாரை வச்சும் அளவு எடுத்து எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டும் நான் சொல்லி கொடுக்குறேன். அதனால் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து முழுசாக அந்த வீடியோவில் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது புரிய வருங்க. நீங்கள் நடுவில் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் புரியாது, நாங்கள் சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் வீடியோ பார்த்துட்டுங்க நிறைய கேள்விகள் கேளுங்க. புதுசாக பழகுறவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். அதனால் நீங்கள் கமெண்ட் கேட்க கேட்க தான் எங்களுக்கு அடுத்தடுத்து என்ன சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நாங்களும் யோசிப்போம். இல்லைன்னா திருப்பி திருப்பி சொல்லிக் கொடுத்ததையே தான் சொல்லி கொடுத்துட்ருக்க தோணும். அதனால் நீங்கள் கேள்வி கேட்க கேட்க தான் நாங்களும் புதுசு புதுசாக சொல்லிக் கொடுப்போங்க. இதே மாதிரி நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.